சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் நாற்பத்தி ஏழு. அவருக்கு பின் நாத்தான் தோன்றினார். தாவீதின் காலத்தில் இறைவாக்கு உரைத்தார். நல்லுறவு பலியிலிருந்து கொழுப்பு பிரிக்கப்படுவது போல் இஸ்ரேல் மக்களிடமிருந்து தாவீது தெரிந்து கொள்ளப் பெற்றார். வெள்ளாடுகளுடன் விளையாடுவது போல சிங்கங்களுடன் விளையாடினார். செம்மறியாடுகளுடன் விளையாடுவது போல கரடிகளுடன் விளையாடினார். பெருமை பாராட்டிய கோலியாத்தை நோக்கி இளைஞர் தாவீது தம் கைகளை ஓங்கி கவன்கல்லை வீசிய போது ஓர் அரக்கனை கொல்லவில்லையா? அதனால் மக்களது இழிநிலையை அகற்றவில்லையா? வலிமை மிக்க மனிதனை போரில் கொன்று தம் மக்களின் வலிமையை உயர்த்த உன்னத இறைவனாகிய ஆண்டவரை அவர் துணைக்கு அழைத்தார். ஆண்டவரும் அவருடைய வலக்கைக்கு வலிமையூட்டினார். இவ்வாறு அவர் முறியடித்த பத்தாயிரம் பேருக்காக மக்கள் அவரை மாட்சிமைப்படுத்தினர். ஆண்டவருடைய ஆசிகளுக்காக அவரை புகழ்ந்தனர். மாட்சியின் மணிமுடியை அவருக்கு சூட்டினர். எப்புறமும் அவர் பகைவர்களை துடைத்து அழித்தார். எதிரிகளான பெலிஸ்தியரை அடக்கி ஒழித்தார். அவர்களுடைய வலிமையை அறவே நசுக்கினார். தம் எல்லா செயல்களிலும் மாட்சியை சாற்றும் சொற்களால் உன்னத இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி செலுத்தினார். தம் முழு உள்ளத்தோடும் புகழ்பா இசைத்தார். தம்மை படைத்தவர் மீது அன்பு செலுத்தினார். தங்களுடைய குரலால் இன்னிசை எழுப்ப பாடகர்களை பலிபீடத்திற்கு முன் நிற்கச் செய்தார். திருவிழாக்களை சீரோடும் சிறப்போடும் கொண்டாடச் செய்தார். அவருடைய திருப்பெயரை அவர்கள் புகழ்ந்து பாடுவதால் திருவிடம் வைகறையிலிருந்து எதிரொலிக்கும்படி ஆண்டு முழுவதும் காலங்களை குறித்தார். ஆண்டவர் அவருடைய பாவங்களை நீக்கினார். அவருடைய வலிமையை என்றென்றைக்கும் உயர்த்தினார். மன்னர்களின் உடன்படிக்கையையும் இஸ்ரேலில் மாட்சியின் அரியணையையும் அவருக்கு கொடுத்தார். தாவீதுக்கு பின் அறிவாற்றல் கொண்ட அவருடைய மகன் சாலமோன் தோன்றினார். தாவீதின் பொருட்டு அவர் பாதுகாப்புடன் வாழ்ந்தார். சாலமோன் அமைதியான காலத்தில் அரசாண்டார். கடவுள் பெயருக்கு ஓர் இல்லம் எழுப்பவும் ஒரு திரு இடத்தை என்றென்றைக்கும் ஏற்பாடு செய்யவும் எல்லைகளெங்கும் அவருக்கு அமைதி அளித்தார்.
நீர் உம் இளமையில் எவ்வளவோ ஞானியாயிருந்தீர். ஆற்றைப் போல் அறிவு கூர்மையால் நிரம்பி வழிந்தீர். உமது செல்வாக்கு மண்ணுலகமெங்கும் பரவியது. உவமைகளாலும் விடுகதைகளாலும் அதை நிரப்பினீர். உமது பெயர் தொலைவில் இருந்த தீவுகளையும் எட்டியது. உம் அமைதியின் பொருட்டு நீர் அன்பு பாராட்டப்பட்டீர். உம் பாடல்கள், நீதிமொழிகள், உவமைகள், விளக்கங்கள் ஆகியவற்றை கேட்டு நாடுகள் வியப்படைந்தன. இஸ்ரேலின் கடவுள் என அழைக்கப்பெறும் கடவுளாம் ஆண்டவர் பெயரால் பொன்னை வெள்ளீயத்தைப் போலவும் வெள்ளியை ஈயத்தைப் போலவும் குவித்தீர். ஆனால் பெண்களோடு புணர்ச்சியால் ஈடுபட்டீர். உம் உடல் மீது அவர்களுக்கு அதிகாரம் அளித்தீர். உமது மாட்சிக்கு மாசு வருவித்தீர். உமது வழிமரபை கறைப்படுத்தினீர். உம் பிள்ளைகள் மீது சினத்தை வருவித்தீர். உம் அறிவின்மைக்காக அவர்கள் வருந்தினார்கள். இதனால் அரசு இரண்டாக உடைந்தது. அடங்காத அரசு ஒன்று எப்ராயிமிலிருந்து தோன்றியது. ஆண்டவர் இரக்கங்காட்ட மறுக்க மாட்டார். சொன்ன சொல் தவற மாட்டார். தாம் தெரிந்து கொண்டோரின் வழிமரபினரை துடைத்தழிக்க மாட்டார். தம்மிடம் அன்பு பாராட்டுவோரின் வழித்தோன்றல்களை அழித்தொழிக்க மாட்டார். எஞ்சியோரை யாக்கோபுக்கு கொடுத்தார். தாவீதின் குடும்பத்திலும் ஒரு வேரை விட்டு வைத்தார். சாலமோன் தம் முன்னோரோடு துயில் கொண்டார். மக்களுக்குள்ளேயே அறிவிலியும் மதி குறைந்தவனுமான ரெகொபெயாமை தமக்குப்பின் தம் வழிமரபில் விட்டுச் சென்றார். அந்த ரெகொபெயாம் தன் அறிவுரையால் மக்கள் கிளர்ச்சி செய்ய தூண்டிவிட்டான். அப்போது நெபாத்து மகன் யெரொபெயாம் தோன்றினார். இஸ்ரேலை பாவம் செய்ய தூண்டினான். எப்ராயிமுக்கு பாவ வழியை காட்டினான். அவர்களுடைய பாவங்கள் மேன்மேலும் பெருகின. அவர்கள் தங்கள் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆண்டவர் அவர்களை பழிவாங்கும் வரை அவர்கள் எல்லா வகை தீமைகளையும் தேடி அலைந்தார்கள்.